ஒவ்வொரு முஸ்லீமும் யோசிக்க வேண்டும். உலக வாழ்க்கை நமக்கு பெரிதல்ல, இது நமக்கு வழங்கப்பட்டதல்ல. உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்தது அவனை வணங்குவதற்காக. இந்த வணக்கம் இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உலகத்துடைய வாழ்க்கையும் நாசமாகிவிடும். ரமலானுடைய மாதம் வந்தால் பக்தி வந்துருது. ரமலானுடைய மாதம் சென்று விட்டால் பக்தி எங்க போகுது? பலருக்கு சினிமா தியேட்டர்ல போகுது, பலருக்கு தன்னுடைய வியாபாரத்தில் அதிகமாக பக்தி போயிடுது. உலகத்தை நோக்கிதான், அனாச்சாரங்களை நோக்கிதான், நரகத்திற்கு செல்லக்கூடிய செயல்களை நோக்கிதான் அதிக அதிகமான மக்கள் செல்லக்கூடியதை பார்க்கிறோம். ரமலான் வந்தால் மட்டுமே ஒரு சீசன் வேடந்தாங்கல் பறவை போல அந்த மாதத்தில் தொழுவது இபாதத் என்று சொல்வது, மற்ற நேரங்களில் தொழுகையை அந்த கடையை இழுத்து மூடுவது. இப்படி தொழக்கூடியவர்கள் நாளை மறுமையில் வெற்றி பெற மாட்டார்கள். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கடைசி நேரம் வரை நாம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் தன்னுடைய தோழர்களும் இப்படிதான் கடைபிடித்தார்கள். போர்க்களத்தில் கூட தொழுகை விடக்கூடிய அனுமதி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நம் சமகாலத்தில் வாழக்கூடிய நம்முடைய மக்கள் மத்தியிலே பார்க்கின்றோம், தொழுகை என்று சொன்னாலே அது இல்லை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டார்கள். சடங்காக வாரத்தில் ஒரு முறையோ அல்லது வருடத்தில் இரண்டு முறையோ அல்லது யாரேனும் ஒருவர் மரணித்தாலோ அப்பொழுது மட்டுமே தொழக்கூடிய சடங்காக மாற்றிக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஆபத்தான ஒரு செயல். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தொழுகையை பற்றி நமக்கு பாடம் தந்தார்களோ, எவ்வாறு அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் எல்லாம் இந்த தொழுகைக்காக தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய அனைத்து வாழ்க்கையும் தியாகம் செய்தார்களோ, அதன் மூலமாக நன்மை பெற வேண்டும், சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த உலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நிலைநாட்டினார்களோ, அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் அனைத்தும் நம்மையும் அகிலத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே உரியதானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும், அந்நாளிலே வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காகவும் ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காகவும் அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே ஒன்று கூடி அமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர் மீதும் வல்ல இறைவனுடைய வற்றா கருணையும் அருளும் ரஹமத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமை கொள்கை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தை நாம் எல்லாம் அறிந்து கொண்டு, எதை நாம் அறிந்து கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்து இவ்வுலகத்தில் நாம் எல்லாம் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இவ்வாறு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது திருமறை குர்ஆன் நமக்கு எவ்வாறு வாழச் சொல்கின்றதோ, எவ்வாறு அதன்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து பல பாடங்களை நமக்கு வழங்கியுள்ளார்களோ, அந்த பாடங்களுக்கு ஏற்றவாறுதான் உலகத்தில் வாழக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அந்த பாடங்களுக்கு ஏற்றவாறு தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். உலகம் செல்லக்கூடிய அந்த பாதையில் எந்த ஒரு மனிதனும் அதை நோக்கி சென்றுவிடக்கூடாது. அதை நோக்கி செல்லக்கூடிய அனுமதி இந்த மார்க்கத்தில் நமக்கு வழங்கப்படவில்லை. நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்று சொன்னால் குர்ஆன் எவ்வாறு சொல்கின்றதோ, நபிகள் நாயகம் அவர்கள் எவ்வாறு நமக்கு பாடத்தை வழங்கினார்களோ அவ்வாறுதான் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் அதற்காக தான் இந்த உலகத்தில் நமக்கு படைத்திருக்கின்றான். நம்மில இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்கள் இதை மறந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் எவ்வாறு எதற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டார்கள் என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்கின்றது. அல்லாஹ்வை வணங்குவதற்காக மட்டும்தான் நம்மை படைத்ததாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவோ நோக்கத்திற்காகவோ எந்த ஒரு செயலுக்காகவோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த உலகத்தில் படைக்கவில்லை. அல்லாஹ் படைத்தது எதற்காக? அவனை வணங்குவதற்காக மட்டும்தான் படைத்தான். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பல்வேறு விதமான பாடங்களை வழங்கினார்கள். அப்படிப்பட்ட அந்த பாடங்களை மறந்துதான் பல முஸ்லிம்கள் இந்த உலகத்தை பார்த்து, உலகத்துடைய கவர்ச்சிகளை பார்த்து, உலகம்தான் நமக்கு பெரிதானது, அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மை படைத்திருக்கின்றான், கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உலகத்தை படைத்திருக்கின்றான், இந்த உலகத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களும் நமக்கு சொல்லக்கூடிய கற்றுத்தந்த பாடத்தை மறந்துவிட்டு உலகம்தான் நமக்கு நிரந்தரமானது என்று நினைத்து கொண்டு உலகம் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை தான் நம் சமூகத்தில் இன்றைக்கு அதிக அதிகமாக பார்க்க முடிகின்றது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இந்த உலகத்தை நான் படைத்தது, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் படைத்தது, அது மரம், செடி, கொடி, மரம் எதுவாக இருந்தாலும், அல்லது ஆடு, மாடு, கோழி எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும், இவை அனைத்தையும் நான் படைத்தது மனிதர்களாகிய உங்களுக்காக தான் படைத்தேன் என்று சொல்றான். படைத்தது யாரு? நாம படைக்கல, படைத்தது ரப்பு. அல்லாஹ் படைத்தவன். படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இவை அனைத்தும் நான் படைத்தது உங்களுக்காக, மனிதர்களுக்காக என்று சொல்றான். மனிதர்களுக்காக படைத்தேன் என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அடுத்ததாக சொல்கின்றான், உலகத்தையே மனிதர்களுக்காக படைத்த நான் மனிதர்களை எனக்காக படைத்தேன் என்று சொல்றான். என்னை வணங்குவதற்காக படைத்தேன் என்று சொல்றான். உலகமே நமக்காக படைத்திருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், மனிதர்களாகிய உங்களை எனக்காக, என்னை வணங்குவதற்காக தான் படைத்தேன் என்று சொல்கின்றான். அப்ப எனக்காக தான், என்னை வணங்குவதற்காக தான் படைத்தேன் என்று சொல்லக்கூடிய இந்த வசனங்களை, உபதேசங்களை மறந்துதான் உலகத்தில் நம்மிலே பெரும்பான்மையானவர்கள் அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை மறந்துவிட்டு உலகத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் மனிதர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும், எதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த வணக்கங்களில் அதிக அதிகமான நாம் கவனத்தில் செலுத்த வேண்டும். நம்முடைய நேரத்தை அதிக அதிகமாக அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த செயல்களிலே நாம் செலுத்த வேண்டும். இதை தவிர நமக்கு எந்த ஒரு பணியும் இந்த உலகத்தில் கிடையாது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்தான். ஆண்கள் நினைப்பார்கள், அல்லாஹ் நமக்கென்று ஒரு குடும்பத்தை வழங்கிவிட்டான், எனக்கென்று ஒரு தாயை தந்தையை வழங்கிவிட்டான், எனக்கென்று ஒரு மனைவி குழந்தைகளை வழங்கிவிட்டான், இவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நான் உலகத்தில் உழைக்க வேண்டும், அதிகமான நேரத்தை அதற்காக நாம் செலவு செய்ய வேண்டும், அப்படி செலவு செய்தால்தான், உழைத்தால்தான் எனக்கு அந்த பொருளாதாரம் கிடைக்கும், என்னுடைய குடும்பத்தை நாம் பாதுகாப்பாக வைக்க முடியும். நாம நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையிலே அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கிறானா? நிச்சயமாக கிடையாது. நாம் உழைத்துதான் நம்முடைய குடும்பத்தை நாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உலகத்தில் மிகப்பெரிய ஒரு முட்டாள் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் தான். ஏன்? எவ்வளவு உழைத்தாலும் சரி, எவ்வளவு பாடுபட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இல்லை, அல்லாஹ் அதை பாதுகாக்கக்கூடிய செயல் நம்முடைய வாழ்வில் வழங்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய உதவி இல்லை என்று சொன்னால், உலகத்தில் நாம் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. நம்முடைய வாழ்நாளிலே எது வந்து சேர வேண்டுமோ, அல்லாஹ் எது நமக்கு வாக்குறுதி அளித்தானோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமிடத்தில் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை வணங்குவதற்காக தான் படைத்தேன் என்று சொல்கின்றானே, அந்த வணக்கங்களை இந்த உலகத்தில் நாம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு செயலை மறந்துவிட்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இந்த வணக்கம் இருக்கின்றதே, இன்றைக்கு நம்மிலே பெரும்பான்மையானவர்கள் ஒரு சடங்கை போல ஆக்கி கொண்டார்கள். உண்மைதானே? அல்லாஹ்வை வணங்கக்கூடிய வணக்கம் என்ன? ஒவ்வொரு நாளும் நாம் இந்த உலகத்தில் மரணிக்கக்கூடிய அந்த நாள் வரை, நொடி வரை, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிர்ணயித்த, நமக்கு கடமையாக்கப்பட்ட நேரம் குறிப்பிட்ட அந்த ஒவ்வொரு நேரத்திலும் ஐவேளை கடமையை நாம் தொழுதாக வேண்டும். அந்த வணக்கத்தை கட்டாயமாக செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செயல், அப்படிப்பட்ட ஒரு கடமை அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியிருக்கின்றான். அந்த கடமையை நம்மிலே எத்தனை பேர் சரியான முறையில் கடைபிடிக்கின்றோம்? தொழுகை என்று சொன்னாலே ஒரு சடங்கு தானே, அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை வந்தால் லொஹருடைய நேரத்தில் சிறப்பு தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை, அதை நாம் தவற விட்டு விடக்கூடாது. மற்ற நேரங்களில் நாம் தொழவில்லை என்று சொன்னாலும் ஜும்மா அன்றைக்கு நாம் தொழுது விட வேண்டும். சிலருடைய வாதம். இன்னும் சிலருடைய வாதம், தொழுகை என்று சொன்னாலே எப்பொழுது தொழுவீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், பெருநாள் வந்தால் நாம் தொழுது விடுவோம். ஜுமாவுக்கு தொழக்கூடிய ஒரு கூட்டம், பெருநாள் வந்தால் மட்டுமே தொழக்கூடிய ஒரு கூட்டம். இன்னும் சில நபர்கள் இருப்பார்கள், நீங்கள் எப்பொழுது தொழுவீர்கள், கடைசியாக இறுதியாக நீங்கள் எப்பொழுது தொழுதீர்கள் என்று கேட்டால், என்னுடைய நண்பர், என்னுடைய உறவினர் இன்னார் மரணித்தார், அவருடைய ஜனாசாவை பார்க்க சென்றேன், அந்த நேரத்தில் தொழ வைத்தார்கள், அதுதான் நான் கடைசியாக தொழுதது, பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் தொழுதேன் என்று அப்படிப்பட்ட செயல்கள் செய்யக்கூடிய முஸ்லிம்களையும் இன்றைக்கு நம்மால் பார்க்க முடிகின்றது. யோசிச்சு பாருங்களேன். அப்ப தொழுகை என்று சொன்னால் இன்றைக்கு பலர் எப்படி பார்க்கிறோம்? ஒரு சடங்கு. நமக்கு நேரம் இருந்தா மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி அந்த கடவுள் கொள்கை வணக்கத்தை அமைத்துக் கொள்வார்கள்? யோசிச்சு பாருங்களேன். நேற்றைய தினம் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில அவர்களுடைய கலாச்சாரத்தில் புதிய ஆண்டு பிறந்து விட்டது, ஆண்டுடைய முதல் நாள் என்று சொல்வார்கள். அது அவருடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தில் நேற்றைய தினம் அந்த கோவில்கள் எல்லாம் மக்கள் அலைமோதி கூட்டமாக இருக்கின்றது. என்னவென்று கேட்டால், இன்று வருடத்துடைய முதல் நாள், இன்றைக்கு நமக்கு விடுமுறை நாள், அலுவலங்கள் விடுமுறை விட்டு விடப்பட்டது, நாம் இன்றைக்கு நாம் பணி இல்லாமல் நான் சற்று ஓய்வில் இருக்கின்றோம் இன்றைக்கு, அதனால் நான் கடவுளை வணங்க செல்கிறேன். கடவுளை வணங்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் அல்லது அவருடைய அலுவலகங்கள் அவர்களுக்கு விடுமுறை விட வேண்டும், அவர்களுக்கு அந்த ஓய்வு நேரம் கிடைக்க வேண்டும். ஓய்வு விடுமுறை கிடைத்தால்தான் அவர்கள் அந்த நேரத்தில் அவருடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்வார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு சடங்காக தான் இன்றைக்கு பல முஸ்லிம்களும் தொழுகை என்கின்ற அல்லாஹ்வுக்கு சேர வேண்டிய இந்த இபாதத்தை அமைத்துக் கொண்டார்கள். நேரம் கிடைச்சா தொழுவாங்க. காலை ஃபஜ்ருடைய தொழுகை பல பேருக்கு அந்த நேரம் என்னவென்று தெரியாது. அஸ்ஸலாத்து ஹைருன் மினன்னோ, காலை ஃபஜ்ருடைய பாங்கிலே கூடுதல் ஒரு வார்த்தை சொல்லப்படுகின்றது. இந்த வார்த்தை பலர் தன்னுடைய காதுகளால் கேட்டு இருக்க மாட்டார்கள். ஏதாச்சும் ஒரு நேரத்தில் திடீரென்று ஒரு நாள் கேட்டு விட்டார்கள் என்று சொன்னால், இது என்னங்க பாங்கல புதுசா சொல்றாங்க அப்படின்னு. ஏன் கேட்கிறார்கள்? அவருடைய வாழ்நாளிலே இந்த வார்த்தை ஃபஜ்ருடைய நேரத்தில் கேட்டு இருக்க மாட்டார். ஃபஜ்ருடைய நேரம் என்று சொன்னால் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இரவிலே பாதி இரவு தன்னுடைய அலுவலக பணியோ அல்லது தன் கையில் இருக்கக்கூடிய மொபைலை பார்ப்பதிலோ அதிலே நேரம் கழித்துவிட்டு காலை ஃபஜ்ருடைய நேரத்தில் தான் அவர் ஆழமாக தூக்கக்கூடிய நேரமாக அமைத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட தூக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தூக்கத்தை விட சிறந்தது தொழுகை என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அவருடைய காதிலே செவி சாய்க்க முடியுமா? அப்ப ஃபஜருடைய தொழுகை பலருக்கு இல்லாமல் போய்விட்டது. சிலர் நான்கு நேர தொழுகை தொழுவார்கள். அதிலே சிலர் நான்கு வக்துடைய தொழுகை கூட நேரம் கிடைத்தால் தொழுவோம். மக்ரிபுக்கு நேரம் கிடைக்குங்க, மக்ரிபுக்கு மட்டும் தொழுவேன். அசருக்கு நேரம் கிடைக்கும், அசருக்கு மட்டும் தொழுவோம். இஷாவுக்கு மட்டும்தாங்க நேரம் கிடைக்கும், இஷாவுக்கு மட்டும்தான் தொழுவேன் அப்படின்னு சொல்லி நேரம் தனக்கு எப்பொழுது கிடைக்குமோ அந்த நேரத்தில் மட்டுமே அல்லாஹ்வை வணங்குவேன் என்கின்ற ஒரு செயலை அமைத்துக் கொள்ளக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கிறோம். தொழுகை என்பது அப்படிப்பட்ட ஒரு செயலா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகை என்பது எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகை நேரம் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் கட்டாயமாக தொழுதே ஆக வேண்டும் என்று சொல்றான் அல்லாஹ். உண்மைதானே? ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார், முஸ்லீமாக அவர் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட அடுத்த நொடியிலே இந்த மார்க்கம் அந்த மனிதனுக்கு நான்கு கடமைகளை விதிக்கின்றது. நான்கு கடமை என்ன? ஒன்று சலாத், இன்னொன்று நோன்பு, இன்னொன்று ஜகாத், இன்னொன்று ஹஜ் என்கின்ற கடமை. இந்த நான்கு கடமை இருக்குல்ல, இந்த நான்கு கடமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கினாலும் இது கட்டாயமாக்கினாலும் கருணை உள்ளம் கொண்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாரமாக இந்த நான்கு கடமை இருந்துவிடக் கூடாது என்பதற்காக பெரும்பான்மையான கடமைகளில் பல சலுகைகளை நமக்கு வழங்கியிருக்கிறார் அல்லாஹ். ஹஜ் என்கின்ற இபாதத்தை எடுங்க, கட்டாயமாக எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நீங்கள் ஹஜ் என்கின்ற இபாதத்தை நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும், அதை முடித்தே ஆக வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்லல.
அது கட்டாய கடமைதான். ஆனா அல்லாஹ் அதுல ஒரு தளர்வு வைக்கிறான், நமக்கு ஒரு வாய்ப்பு தர அல்லாஹ். என்ன வாய்ப்பு? ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான உடல் வலிமை இல்லையா? நோய்வாய்ப்பட்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு ஹஜ்ஜு கட்டாயம் கிடையாது. ஹஜ்ஜு பயணம் செய்வதற்கு செல்வம் இல்லை, அதற்கான வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஹஜ்ஜு கட்டாயம் இல்லை என்று அல்லாஹ் சலுகை கொடுத்துட்டான். அல்லாஹ் ஜகாத் நம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஜகாத் எல்லா முஸ்லிம்கள் மீது கடமை அல்ல, கட்டாய கடமை அல்ல. ஜகாத் கொடுக்கக்கூடிய தகுதியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு இந்த உலக செல்வத்தை வழங்கியிருக்கின்றானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜகாத் கட்டாய கடமையாக்கி இருக்கிறான். மற்ற மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் சலுகையை கொடுத்துட்டான். ரமலானுடைய மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்பு, இந்த நோன்பை பாருங்களேன், கட்டாய கடமைதான். ஆனா அல்லாஹ் எப்படி சொல்றான்? நோன்பு வைக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால், உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், அல்லது நீங்கள் ஒரு பயணத்தில் இருந்தால், நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ அல்லது பயணத்தில் இருந்தாலோ அந்த நோன்பை கடைபிடிப்பது உங்களுக்கு சிரமம் ஏற்படும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த நோன்பை விட்டு விடலாம். விட்டுவிட்டு அடுத்த ஒரு நாளிலே நீங்கள் அந்த நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். அல்லாஹ் சலுகை கொடுத்தது எத்தனை? நான்கு சட்டங்கள், நான்கு செயல்கள் நமக்கு அல்லாஹ் கொடுத்து அதுல மூன்று செயல்களிலே அல்லாஹ் சலுகையும் கொடுத்துட்டான். ஒரே ஒரு கட்டளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடுகின்றான். நான் கொடுத்த இந்த கடமைகளில் மூன்று கடமைகளில் சலுகை உண்டு, அந்த செயலில் எந்த விதமான சலுகை கிடையாது. அதுதான் அல்லாஹ்வுக்காக வணங்க வேண்டிய, வணங்கக்கூடிய அந்த சலாத் என்று சொல்லக்கூடிய தொழுகை. இதுல எந்த விதமான சமரசம் கிடையாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் சொல்கிறார்கள், தொழுகையிலே எந்த விதமான சமரசம் கிடையாது. எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நீங்கள் தொழுதாக வேண்டும். பயணத்தில் இருக்கிறீர்கள், தொழுகை விட்டு விடலாமா? விடக்கூடாது, அதற்கான அனுமதி இல்லை. நான்கு ரக்காத்துள்ள தொழுகையை நீங்கள் சுருக்கி இரண்டு ரக்காத்தாக தொழுது கொள்ளலாம். இரண்டு தொழுகையை ஒரே நேரத்தில் சேர்த்து நீங்கள் தொழுது கொள்ளலாம். பயணத்தில் இருக்கும் பொழுது இதற்கான அனுமதி உண்டே தவிர நீங்கள் தொழுகை விடலாம் என்கின்ற அனுமதி கிடையாது. நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம், படுத்த படுக்கையாக இருக்கிறோம், தொழுகை விட்டுவிடலாமா, அனுமதி இருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை, அதற்கான அனுமதியும் கிடையாது. நின்று தொழ முடியவில்லையா? அமர்ந்து தொழ வேண்டும். அமர்ந்து தொழ முடியவில்லையா? படுத்து தொழ வேண்டும். படுத்து தொழக்கூடிய நேரத்தில் தலையை அசைக்க முடியவில்லை என்று சொன்னால் கைகளையும் தலையும் நீங்கள் அசைக்காமலே படுத்த படுக்கையில் நீங்கள் தொழுது முடிக்க வேண்டும். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் உங்களுக்கு தொழுகை விடக்கூடிய அனுமதி இல்லை, தொழுதாக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான்.
அறிந்து கொள்ளுங்கள், தொழுகையை நாம் விட வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் இரண்டே இரண்டு சாராருக்கு தான் அனுமதி. இந்த இரண்டு கேட்டகரியில் நம்ம இருந்தா தொழுகை விடலாம், நமக்கு சலுகை இருக்கு. ஒன்று பெண்கள், அவர்களுக்கு இயற்கை பிரச்சனை வரும். அந்த நாட்கள் மட்டும் அவர்களுக்கு ஃபர்லான தொழுகை சுன்னத்தான தொழுகை கிடையாது, அந்த அனுமதி இருக்கு. அவர்களும் அந்த பிரச்சனையை தாண்டி வந்து விட்டார்கள் என்று சொன்னால், அடுத்த வக்து வந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுக்கும் கடமை, நிச்சயமாக அவர்கள் தொழ வேண்டும். அடுத்தது யார் தொழுகையை விட வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் தாம் யார் என்று தெரியாத, மூளை வளர்ச்சி இல்லாத அந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு தான் தொழுகை விடக்கூடிய அனுமதி இந்த மார்க்கம் வழங்கியிருக்கு. அல்லாஹ் அப்படியே படைச்சிருக்கான், நல்ல அறிவை கொடுத்திருக்கிறான், நடமாடக்கூடிய அளவிற்கு நமக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல சிந்தனையும் கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த பிறகும் நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை செய்யவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிப்பானே. அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்த்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை நாம் சந்திக்கும் பொழுது எத்தனை எத்தனை நன்மைகளை நாம் கொண்டு சென்றாலும், நான் உலகம் முழுவதும் தாவா செய்தேன், என்னுடைய பிரச்சாரத்தை கேட்டு ஆயிரம் லட்சம் பேர் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதற்கான நன்மை என்னிடத்தில் உண்டு என்று சொன்னாலும் சரி, பசித்தோருக்கு உணவு கொடுத்தேன், அதற்கான நன்மை என்னிடத்தில் இருக்கின்றது என்று சொன்னாலும் சரி, சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கினேன், அதற்கான நன்மை என்னிடத்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாளை மறுமையில் நம்முடைய முகத்தை பார்த்த உடனே விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை உன்னுடைய தொழுகையுடைய நிலை என்ன என்று கேட்பானே. அந்த நேரத்தில் என்ன சொல்ல போகிறோம்? எப்படி தப்பிக்க போகிறோம்? ஒவ்வொரு முஸ்லீமும் யோசிக்க வேண்டும். உலக வாழ்க்கை நமக்கு பெரிதல்ல, இது நமக்கு வழங்கப்பட்டதல்ல. உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்தது அவனை வணங்குவதற்காக. இந்த வணக்கம் இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உலகத்துடைய வாழ்க்கையும் நாசமாகிவிடும். சீசனுடைய தொழுகை, ரமலானுடைய மாதம் வந்தால் பக்தி வந்துருது, ரமலானுடைய மாதம் சென்று விட்டால் பக்தி எங்க போகுது? பலருக்கு சினிமா தியேட்டர்ல போகுது, பலருக்கு தன்னுடைய வியாபாரத்தில் அதிகமாக பக்தி போயிடுது. உலகத்தை நோக்கிதான், அனாச்சாரங்களை நோக்கிதான், நரகத்திற்கு செல்லக்கூடிய செயல்களை நோக்கிதான் அதிக அதிகமான மக்கள் செல்லக்கூடியதை பார்க்கிறோம். ரமலான் வந்தால் மட்டுமே ஒரு சீசன் வேடந்தாங்கல் பறவை போல அந்த மாதத்தில் தொழுவது இபாதத் என்று சொல்வது, மற்ற நேரங்களில் தொழுகையை அந்த கடையை இழுத்து மூடுவது. இப்படி தொழக்கூடியவர்கள் நாளை மறுமையில் வெற்றி பெற மாட்டார்கள். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைத்து ஐவேளை தொழுது விட்டால், அந்த இருபத்தி ஒன்பது நாளோ அல்லது முப்பது நாளோ நாம் தொழுது விட்டால் ரையான் என்கின்ற வாசல் வழியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவார் என்று என்கிற தவறான ஒரு கணக்கு நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். இல்லை சகோதரர்களே, சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் நமக்கு எந்த வயதில் தொழுகை கடமையாக்கப்பட்டதோ அந்த வயதில் ஆரம்பித்து மரணிக்கக்கூடிய கடைசி நொடி வரை நாம் தொழ வேண்டும். கடைசி நேரம் வரை நாம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் தன்னுடைய தோழர்களும் இப்படிதான் கடைபிடித்தார்கள். போர்க்களத்திலும் கூட அல்லாஹ் எப்படி இந்த தொழுகை ஆக்கி வச்சிருக்கார் பாருங்க. அனுமதி இல்லை என்பதை இதைவிட ஒரு சான்று நமக்கு பெரிதாக தேவைப்படாது. போர்க்களத்திலும் கூட போர் செய்யக்கூடிய வீரர்கள் குறைந்தபட்சம் ஒரு ரகாத்தாவது ஃபர்லுடைய தொழுகை தொழுதாக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றார். போர்க்களத்தில் கூட தொழுகை விடக்கூடிய அனுமதி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நம் சமகாலத்தில் வாழக்கூடிய நம்முடைய மக்கள் மத்தியிலே பார்க்கின்றோம், தொழுகை என்று என்ன சொன்னாலே அது இல்லை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டார்கள். சடங்காக வாரத்தில் ஒரு முறையோ அல்லது வருடத்தில் இரண்டு முறையோ அல்லது யாரேனும் ஒருவர் மரணித்தாலோ அப்பொழுது மட்டுமே தொழக்கூடிய சடங்காக மாற்றிக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஆபத்தான ஒரு செயல். உலகத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும், இந்த வெற்றியோடு நன்மை பெற வேண்டும். இந்த நன்மைகளை நாம் நாளை மறுமையில் கொண்டு சென்று அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து நாம் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நோக்கத்திற்காக, இந்த செயலுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்ததாக சொல்கின்றானோ அந்த செயலை நாம் நிச்சயமாக ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நேரம் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இந்த தொழுகை என்கின்ற இபாதத்தை, கடமையை நிறைவேற்ற வேண்டும். தொழுகை விருப்பத்தோடு தொழ வேண்டும். தொழுகையில இரண்டு விதம் இருக்கு. அல்லாஹ்வை நேசித்து தொழுகையை நேசித்து லொஹருடைய தொழுகையை தொழுது முடிக்கின்றோம். அடுத்த அசருடைய தொழுகை எப்பொழுது வரும், நான் அல்லாஹ்வுக்கு முன்பாக எப்பொழுது போய் நிற்பேன், சரணடைவேன் என்கின்ற ஆசையோடு தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். என்னப்பா இது, நமக்கு கடமையாக்கிட்டாங்களே, ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, இதை விட்டுட்டு நான் போகணுமே அப்படின்ற ஒரு முனாஃபிக் தனமான தொழுகை நாம் தொழுது விடக்கூடாது. தொழுகையை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிலால் அவர்களை அழைத்து சொல்வார்கள், அரிக்னா பி ஸலாத்தி யா பிலால், தொழுகைக்காக தயார் செய்யுங்க. இந்த தொழுகை தான் நம்முடைய உள்ளத்திற்கு அமைதி தருகின்றது. இந்த தொழுகை தான் அல்லாஹ்வை அதிக அதிகமாக நேசிக்க வைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தொழுகைக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிலால் அவர்கள் அதிக அதிகமாக சொல்வார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தொழுகையை பற்றி நமக்கு பாடம் தந்தார்களோ, எவ்வாறு அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் எல்லாம் இந்த தொழுகைக்காக தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய அனைத்து வாழ்க்கையும் தியாகம் செய்தார்களோ, அதன் மூலமாக நன்மை பெற வேண்டும், சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த உலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நிலைநாட்டினார்களோ, அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்ற செயல்களோடு தான் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நாளை மறுமையில் நாம் விரும்பக்கூடிய அந்த சுவனம் நமக்கு கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் நாம் எந்த இடம் செல்ல போகிறோம் அல்லாஹு ஆலம், அல்லாஹ் தான் அறிவான்.
அது போன்ற எந்த ஒரு நிலையும் நமக்கு நடந்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்வில் இது போன்ற ஒரு மாற்றங்கள் வந்துவிடக்கூடாது. நாம் எதை நினைக்கின்றோமோ அதை அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதற்காக இந்த உலகத்தில் நமக்கு படைத்தானோ அந்த படைப்புக்கேற்ற செயலை ஒவ்வொரு நாளும் செய்து அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கக்கூடிய நன்மைகளை பெற்று நாளை மறுமையில் நாம் சுவனத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.